SM ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் செல்வி. இன்றைக்கி செவ்வாய் தோஷத்தை பற்றி பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் நீங்களே செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா, அப்படி இருந்தாலும் எத்தனை பெர்சன்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல 12 லக்கணத்துக்கும் எங்கெங்கு செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று பார்க்கலாம். செவ்வாய் லக்கணத்தில், அதாவது லா அப்படின்னு போட்டிருக்கு உங்கள் ஜாதகத்தில், அதில் இருந்துச்சு அப்படின்னா அது தோஷத்துக்கு எடுத்துக்கலாம். 1 லக்கணத்திலிருந்து எண்ணி வர்ற 2, 4, 7, 8, 12 இருந்தால் செவ்வாய் தோஷம் எனப்படும். தோஷ நிவர்த்தி மற்றும் எந்த லக்கணத்துக்கு எந்த இடத்தில் நிற்கும் செவ்வாய் தோஷம் அதிகம் என்று பார்க்கலாம். முதல்ல நம்ம மேச லக்கணத்துக்கு பார்க்கலாம். மேச லக்கணத்துக்கு 2, 4, 7, 8, 12 செவ்வாய் இருந்தால் 0% மேச லக்கணத்துக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. அடுத்தது ரிஷப லக்கணத்துக்கு பார்க்கலாம். ரிஷப லக்கணத்துக்கு 2ல் இருந்துச்சு அப்படின்னா 80% தோஷம், 4ல் 20% தோஷம் இருக்குது, 7ல் தோஷம் கிடையாது 0%, 8ல் 50% தோஷம், 12ல் 0% தோஷம் கிடையாது. அடுத்தது மிதுன லக்கணத்துக்கு பார்க்கலாம். மிதுன லக்கணக்காரருக்கு லக்கணத்திலேயே இருந்ததுன்னா 40%, 2ல் இருந்ததுன்னா 0%, 4ல் இருந்துச்சுன்னா 20%, 7ல் இருந்ததுன்னா 70% தோஷம் இருக்குது, 8ல் இருந்துச்சுன்னா 50% தோஷம், 12ல் இருந்தால் தோஷம் கிடையாது 0%. அடுத்தது கடக லக்கணத்துக்கு பார்க்கலாம். கடக லக்கணத்துக்கு 2ல் இருந்துச்சுன்னா 40%, 4ல் இருந்தால் 0% தோஷம் கிடையாது, 7ல் இருந்துச்சுன்னா 40%, 8ல் இருந்தால் 50%, 12ல் இருந்தாலும் 50% தோஷம் இருக்குது. இனி அடுத்தது சிம்மத்துக்கு பார்க்கலாம். சிம்மத்துக்கு லக்கணத்துலேயே இருந்துச்சுன்னா 10% தோஷம், 2ல் இருந்ததுன்னா 40% தோஷம், 4ல் இருந்துச்சு அப்படின்னா 0% அது தோஷம் கிடையாது, 7ல் இருந்துச்சுன்னா 50% தோஷம், 8ல் இருந்தால் 0% தோஷம் கிடையாது, 12ல் இருந்தாலும் 0% தோஷம் கிடையாது.
நீ அடுத்தது கன்னி லக்கணத்துக்கு பார்க்கலாம். கன்னி லக்கணத்துக்கு லக்கணத்தில் இருந்ததுன்னா 10% தோஷம், ரெண்டாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா 80% தோஷம், 4ல் இருந்தால் 10% தோஷம், 7ல் இருந்தால் 60% தோஷம், 8ல் இருந்தால் 50% தோஷம், 12ல் இருந்ததுன்னா 40% தோஷம். இனி துலா லக்கணத்துக்கு பார்க்கலாம். துலா லக்கணம் லக்கணத்தில் இருந்தால் 0%, 2ல் இருந்தாலும் 0% தோஷம் கிடையாது, 4ல் இருந்தாலும் 0% தோஷம் கிடையாது, 7ல் இருந்தாலும் 0% தோஷம் கிடையாது, 8ல் இருந்தால் 80% தோஷம், 12ல் இருந்துச்சுனாலும் 50% தோஷம். அடுத்தது விருச்சிக லக்கணத்துக்கு பார்க்கலாம். விருச்சிக லக்கணத்துக்கு லக்கணத்தில் இருந்தால் 0% தோஷம் கிடையாது, 2ல் இருந்துச்சுன்னா 50% தோஷம் உண்டு, 4ல் இருந்ததுன்னா 10% தோஷம் உண்டு, 7ல் இருந்ததுன்னா 0% தோஷம் கிடையாது, 8ல் இருந்துச்சுன்னா 80% தோஷம் உண்டு, 12ல் இருந்தால் 0% தோஷம் கிடையாது. நீ அடுத்தது தனுசு லக்கணத்துக்கு பார்க்கலாம். தனுசு லக்கணம் லக்கணத்தில் இருந்துச்சுன்னா 10% தோஷம், 2ல் இருக்கும்போது 0% தோஷம் கிடையாது, 4ல் இருந்துச்சுன்னா 0% தோஷம் கிடையாது, 7ல் இருந்தால் 70% தோஷம், 8ல் இருந்தால் 0% தோஷம் கிடையாது, 12ல் இருந்தால் 0% தோஷம் கிடையாது. அடுத்தது மகர லக்கணத்துக்கு பார்க்கலாம். மகர லக்கணத்துக்கு லக்கணத்தில் இருந்ததுன்னா 0%, 2ல் இருந்துச்சுன்னா 50% தோஷம் உண்டு, 4ல் இருந்துச்சுன்னா 0% தோஷம் கிடையாது, 7ல் இருந்துச்சுன்னா 0% தோஷம் கிடையாது, 8ல் இருந்துச்சுன்னா 80% தோஷம், 12ல் இருந்துச்சுன்னா 10% தோஷம் உண்டு. அடுத்தது கும்ப லக்கணத்துக்கு பார்க்கலாம். கும்ப லக்கணத்துக்கு லக்கணத்துலேயே இருந்துச்சு அப்படின்னா 20% தோஷம் இருக்குது. ரெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா 0% தோஷம் கிடையாது, நாலாம் இடத்துல இருந்துச்சுன்னா 0% தோஷம் கிடையாது, 7ல் இருந்துச்சுனாலும் 100% தோஷம் உண்டு, 8ல் இருந்துச்சுன்னா 80% தோஷம் உண்டு, 12ல் இருந்துச்சுன்னா 0% தோஷம் கிடையாது.
இனி மீன லக்கணத்துக்கு பார்க்கலாம். மீன லக்கணத்துக்கு லக்கணத்தில் இருந்துச்சுன்னா 0% தோஷம் இல்லை. 2ல் இருந்துச்சுன்னா 0% தோஷம் கிடையாது. 4ல் இருந்துச்சுன்னா 20% தோஷம் உண்டு. 7ல் இருந்துச்சுன்னா 100% தோஷம் உண்டு. 8ல் இருந்துச்சு அப்படின்னா 50% தோஷம் உண்டு. 12ல் இருந்தால் 20% தோஷம் உண்டு. நீங்கள் உங்கள் சாதகத்தில் இதை பொருத்தி பாருங்கள். லக்கணத்திலிருந்து லக்கணத்தையும் தொட்டு எண்ணி வாங்க. லக்கணத்தையும் தொட்டு எண்ணும்போது லக்கணம் 1ஆம் இடம், லக்கணத்தை தொட்டு எண்ணும்போது லக்கணத்துக்கு அடுத்த கட்டம் 2ஆம் இடம், லக்கணத்தை தொட்டு எண்ணி வர்ற 4ஆம் இடம், லக்கணத்தை தொட்டு எண்ணி வர்ற 7ஆம் இடம், லக்கணத்தை தொட்டு எண்ணி வர்ற 8ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்தை தோஷத்துக்கு எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் எந்த இடத்துல நிற்கிது அப்படிங்கிறத நீங்களே பார்க்கலாம். லக்கணத்துக்கு லா அப்படி போட்டிருப்பாங்க, ஒரு சின்ன கோடு போட்டிருப்பாங்க, அது லக்கணம்.